வாரத்தில் ஒரு நாள் மட்டுமே இயக்கப்பட்டு வந்த இந்தியாவின் நீண்ட தூரம் செல்லக்கூடிய கன்னியாகுமரி திப்ருகார் விவேக் எக்ஸ்பிரஸ் ரயிலானது இனி தினசரி ரயிலாக இயக்கப்பட இருக்கிறது. ராமநாதபுரம் தாம்பரம் சிறப்பு ரயில் நேரமானது சில நிலையங்களில் மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது. மற்றும் வரும் ஜூலை ஒன்றாம் தேதி வெளியாக இருந்த புதிய ரயில்வே கால அட்டவணை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான தகவல்களை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Two two five zero four two two five zero three என்ற எண்ணில் கன்னியாகுமரி திப்ருகார் இடையே வாரத்தில் ஐந்து நாட்களுக்கு விவேக் எக்ஸ்பிரஸ் என்ற ரயிலானது தற்போது இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயில் வருகின்ற ஜூலை மாதத்திலிருந்து தினசரி ரயிலாக மாற்றுவதாக நார்த் ஈஸ்ட் ஃப்ரண்டியர் ரயில்வே நிர்வாகம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இந்த ரயில் சேவை துவங்கப்பட்ட போது வாரத்தில் ஒரு நாள் மட்டுமே இயக்கப்பட்டது. பிறகு வாரத்தில் இரண்டு நாள், மூன்று நாள், நான்கு நாள், அடுத்தபடியாக ஐந்து நாட்களாக மாற்றப்பட்டுதான் தற்போது வாரத்தில் ஐந்து நாட்களுக்கு திப்ருகாரிலிருந்து கன்னியாகுமரிக்கும் கன்னியாகுமரியிலிருந்து திப்ருகாருக்கும் இந்த விவேக் எக்ஸ்பிரஸ் ரயிலானது இயக்கப்பட்டு வருகிறது. மீதம் இருக்கக்கூடிய இரண்டு நாட்கள்ல நாகர்கோவில் திப்ருகார் இடையே தெற்கு ரயில்வே சார்பாக தற்போது சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. தற்போது நார்த் ஈஸ்ட் ஃப்ரண்டியர் ரயில்வே சார்பாக வெளியிடப்பட்டிருக்கும் அறிவிப்பில் வருகின்ற ஜூலை எட்டாம் தேதியிலிருந்து திப்ருகாரிலிருந்தும் ஜூலை பனிரெண்டாம் தேதியிலிருந்து கன்னியாகுமரியிலிருந்தும் இந்த விவேக் எக்ஸ்பிரஸ் ரயிலானது தினசரி ரயிலாக மாற்றப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. இனி ஞாயிறு முதல் சனி வரை அனைத்து நாட்களும் திப்ருகாரிலிருந்து கன்னியாகுமரிக்கு இந்த விவேக் எக்ஸ்பிரஸ் ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. திப்ருகாரிலிருந்து நியூ ஜல்பைகுரி, கவுஹாத்தி, கராக்பூர், புவனேஸ்வர், விசாகப்பட்டினம், விஜயவாடா, ரேணிகுண்டா, சேலம், கோயம்புத்தூர், பாலக்காடு, கோட்டயம், கொல்லம், திருவனந்தபுரம், நாகர்கோவில் வழியாக இந்த ரயிலானது கன்னியாகுமரிக்கு இனி தினசரி ரயிலாக இயங்க இருக்கிறது. திப்ருகார்லேருந்து ஜூலை எட்டாம் தேதியிலிருந்தும் கன்னியாகுமரியிலிருந்து ஜூலை பன்னிரெண்டாம் தேதியிலிருந்தும் இந்த மாற்றம் நடைமுறைக்கு வருவதாக நார்த் ஈஸ்ட் ஃப்ரண்டியர் ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இதே போலவே வருகின்ற ஜூலை ஒன்றாம் தேதி புதிய ரயில்வே கால அட்டவணை வெளியாக இருந்தது. அதில் பேசஞ்சர் ரயில்களுக்கு எல்லாமே மீண்டும் பழைய எண் வழங்குவதாக தெற்கு ரயில்வே, அதே போலவே தென்மேற்கு ரயில்வே என ஒவ்வொரு மண்டலங்களும் அதற்கான அறிவிப்புகளை வெளியிட்டு வந்தாங்க. தற்போது இசிஓஆர், அதாவது ஈஸ்ட் கோஸ்ட் ரயில்வே என்று அழைக்கப்படும் இந்த ரயில்வே மண்டலத்தின் சார்பாக ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. முப்பத்தி ஒன்று பேசஞ்சர் ரயில்களும் ஐந்து எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கும் புதிய எண்ணை அந்த புவனேஸ்வரை தலைமையிடமாக கொண்டிருக்கக்கூடிய ஈஸ்ட் கோஸ்ட் ரயில்வே மண்டலத்தில் வந்து மாற்றுவதாக வந்து முன்னதாக அறிவித்திருந்ததாகவும் அதனை தற்போது இந்திய ரயில்வே வாரியம் நிறுத்தி வைத்திருப்பதாகவும் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அதில் குறிப்பாக ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஆல் ஜோனல் ரயில்வேஸ், அதாவது இந்திய ரயில்வே வாரியத்தின் சார்பாக இருக்கக்கூடிய தெற்கு ரயில்வே, தென்மேற்கு ரயில்வே, தென்கிழக்கு ரயில்வே, இந்த மாதிரி இருக்கிற அனைத்து ரயில்வே மண்டலங்களிலுமே இந்த ரீநம்பரிங் ட்ரெயின்ஸ், அதே போலவே புதிய கால அட்டவணையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அனைத்தையும் தற்போதைக்கு ரயில்வே வாரியம் நிறுத்தி வைத்திருப்பதாக அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. தெற்கு ரயில்வே சார்பாக ஏற்கனவே பேசஞ்சர் ரயில்களுக்கு மீண்டும் பழைய எண் வழங்குவதாக அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. மீண்டும் அது தள்ளி வைக்கப்பட்டால் தெற்கு ரயில்வே சார்பாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிடப்படும். தற்போதைக்கு இந்த ஈஸ்ட் கோஸ்ட் ரயில்வே மண்டலத்தின் சார்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது.
தெற்கு ரயில்வே சார்பாக அறிவிப்பு வெளியிட்ட பிறகு நான் குறிப்பிடுகிறேன். ஏன்னா இந்திய ரயில்வே வாரியத்தின் சார்பாக ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டால் அது அனைத்து மண்டலங்களுக்குமே பொருந்தும். எனவே அது தெற்கு ரயில்வேக்கும் பொருந்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய ரயில்வே கால அட்டவணையானது தற்போது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டு மறு அறிவிப்பு வரும் வரை அது நிறுத்தி வைப்பாங்க. அதன் பிறகு குறிப்பிடப்பட்ட ஒரு தேதியில மீண்டும் அந்த புதிய ரயில்வே கால அட்டவணை வெளியிடும் தேதி வந்து அந்தந்த ரயில்வே மண்டலங்கள் சார்பாக வெளியிடுவாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. இதே போலவே தாம்பரம் ராமநாதபுரம் இடையே இயக்கப்பட்ட சிறப்பு ரயிலின் ஒரு மார்க்கத்தில் ரயிலின் நேரத்தை மாற்றியமைப்பதாக தெற்கு ரயில்வேயானது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. ராமநாதபுரம் திருச்சி எக்ஸ்பிரஸ் ரயிலுடன் நேரத்தில் இடையூறு ஏற்பட்ட காரணத்தினால இந்த ரயிலின் நேரத்தை ராமநாதபுரத்திலிருந்து திருவாரூர் வரை தாம்பரம் மார்க்கத்தில் மட்டும் மாற்றுவதாக அறிவித்திருக்கிறாங்க. Zero six zero five two என்ற ராமநாதபுரம் தாம்பரம் சேவையில மட்டும் நேரங்களை மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. அதன்படி ராமநாதபுரத்திலிருந்து சனி மற்றும் திங்கட்கிழமைகளில் மாலை மூன்று மணிக்கு புறப்பட்டு பரமக்குடியிலிருந்து மூன்று முப்பது மணிக்கும், மானாமதுரையில் நான்கு மணிக்கும், சிவகங்கையில் நான்கு இருபத்தி ஐந்திற்கும், கல்லலில் நான்கு நாற்பத்தி இரண்டிற்கும், காரைக்குடியில் ஐந்து இருபதிற்கும், அறந்தாங்கியில் ஐந்து நாற்பத்தி நான்கிற்கும், பேராவூரணியில் ஆறு பதினாறுக்கும், பட்டுக்கோட்டையில் ஆறு முப்பத்தி எட்டிற்கும், அதிராம்பட்டினத்தில் ஆறு ஐம்பத்தி ஒன்றுக்கும், முத்துப்பேட்டையில் ஏழு ஆறுக்கும், திருத்துறைப்பூண்டியில் ஏழு இருபத்தி ஆறுக்கும், திருவாரூரில் இரவு எட்டு நாற்பதுக்கும், தாம்பரத்திற்கு அதிகாலை மூன்று பதினைந்துக்கும் என இந்த சிறப்பு ரயில் சென்று சேரும் என அறிவித்திருக்கிறாங்க. திருவாரூரிலிருந்து தாம்பரம் இடைப்பட்டுள்ள ரயில் நிலையங்களில் எந்த நேர மாற்றமே கிடையாது. ராமநாதபுரம் திருவாரூர் இடையே மட்டும் நேரத்தை மாற்றி அமைப்பதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இது வருகின்ற முதல் சேவையிலிருந்தே நடைமுறைக்கு வருவதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. தாம்பரம் ராமநாதபுரம் சேவையில் எந்த மாற்றமே கிடையாது. தாம்பரத்திலிருந்து வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு ஏழு மணிக்கு புறப்பட்டு ராமநாதபுரத்திற்கு மறுநாள் காலை ஏழு ஐம்பதுக்கு சென்று சேரும். இந்த சேவையில் எந்த நேர மாற்றமும் கிடையாது அப்படிங்கிறதையும் தெற்கு ரயில்வே சார்பாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. மாற்றப்பட்ட நேரத்தை தெரிந்து கொண்டு பயணிகள் உங்கள் பயணத்தை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் அண்ட் subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.